ஒன்பது நாட்கள் தங்கத்தேர் புறப்பாடு நடைபெறாது. பழனியில் காப்பு கட்டுதலுடன் நவராத்திரி திருவிழா தொடங்கியது. திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் மற்றும் அதன் உபகோவிலான பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இந்த ஆண்டுக்கான நவராத்திரி விழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. பழனி பெரிய நாயகி அம்மன் கோவிலில் விநாயகர் பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து காலசாந்தி பூஜை செய்யப்பட்டு காப்பு கட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சிவன், நடராஜர், சிவகாமி அம்மன், சோமாஸ்கந்தர், பெரிய நாயகி அம்மன், முத்துக்குமார சுவாமி, வள்ளி தெய்வ யானை வாகனங்கள் மற்றும் கோவில் யானை கஸ்தூரிக்கு காப்பு கட்டு நடைபெற்றது. பழனி மலைக்கோவில் உச்சிக்கால பூஜையில் விநாயகர் மூலவர் சின்னக்குமாரர், சண்முகர், வள்ளி தெய்வானை, துவாரபாலகர், நவ வீரர்கள் ஆகிய தெய்வங்களுக்கு காப்பு கட்டப்பட்டது. இதையடுத்து பழனி மலைக்கோவிலில் ஒன்பது நாட்கள் தங்கத்தேர் புறப்பாடு நடைபெறாது என கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய நவராத்திரி பூஜைகள் சிறப்பாக நடைபெறுவதால் இந்த ஒன்பது நாட்களில் தங்கரதம் உள்ளே புறப்பாடு நடைபெறாது. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழக்கம் போல தங்கரத புறப்பாடு நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.